வணக்கம் vijayakanth. வணக்கம். வணக்கம். சாப்பிட்டீங்களா vijayakanth? சாப்பிட்ட தலைவரே, ரொம்ப சந்தோஷம். அரசியல்ல மக்கள் உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா தலைவரே? மக்கள் என்னை ஏமாத்தலைங்க, அவங்க ஏமாந்துருந்தாங்க. வேற கட்சிக்காரங்க காசு கொடுத்து பணம் கொடுத்து அவங்கள ஏமாத்தி இருந்தாங்க, ஏமாந்து இருந்தாங்க. இப்ப என்னோட அன்பு தெரிஞ்சிருக்கு, அதனால என்னை நோக்கி படையெடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னோட அன்பு அவங்களுக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு. வெற்றியை நோக்கி போய் கொண்டிருந்த தேமுதிகவிற்கு அரசியல்ல சறுக்கல் வந்த காரணம் கூட்டணி வச்சதுதான் நினைக்கிறீங்களா? நான் கூட்டணி வச்சது மக்களுக்காகத்தான். தேர்தலில் வெற்றி பெற வேண்டும்ங்கிற நோக்கத்துக்காக தான் கூட்டணி வைத்தேன். இது மக்களா என்னிடத்தில் கூட்டணி வையுங்கள் என்று கேட்டதுனாலையும் தேமுதிக வெற்றி பெறணுங்கிற நோக்கத்துக்காகத்தான் நான் கூட்டணி வச்சேன். அரசியல்ல நீங்க சந்தித்த எதிரிகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு எதிரிகளும் கிடையாது, என்னை எதிர்க்கிற அளவுக்கு யாருக்கும் துணிவும் கிடையாது. நான் யாரையும் எதிரியாவும் பார்க்கறதில்ல. நீங்க வளர்த்து விட்டவங்களே அரசியல்ல உங்களுக்கு துரோகியா மாறினாங்களே, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. மக்களோட தேவை அறிஞ்சு மக்கள் பக்கம் நின்னீங்கனாவே மக்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதுவே நம்மளுடைய வெற்றி தான். அரசியல் வீழ்ச்சிக்கு குடும்பம் தான் காரணம்னு சொல்றவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன? மக்களோட தேவை அறிஞ்சு மக்கள் பக்கம் நின்னீங்கனாவே மக்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதுவே நம்மளுடைய வெற்றி தான். உங்களுக்கு பிறகு மனைவியும் உங்க மகன்களும் தேமுதிக கட்சியை சரியா வழி நடத்துவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியும் சரி, என் மக்களையும் சரி, அவங்க சரியா தான் வழி நடத்துவாங்கன்னு நான் நம்புறேன். சினிமாவில இருந்து அரசியலுக்கு வர்றவங்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன? மக்களுக்கு நல்லது செஞ்சாவே போதும், அவங்க உங்க கூட நிற்பாங்க. அதுதான் இந்த vijayakanthோட அறிவுரை. அரசியல்ல வெற்றி பெற என்ன தேவைன்னு உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்றீங்களா? மக்களோட தேவை அறிஞ்சு மக்கள் பக்கம் நின்னீங்கனாவே மக்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அதுவே நம்மளுடைய வெற்றி தான். அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு அரசியல்ல என்ன அறிவுரை சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இளைஞர்கள் அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நல்ல தலைவரை புரிஞ்சுக்கணும்.
நாட்டுக்காக ஓட்டு போடணும், நோட்டுக்காக ஓட்டு போடக்கூடாது. இதுதான் இந்த விஜயகாந்தோட அறிவுரை. அரசியல்வாதியா மக்களோட நின்ன உங்களை நல்ல மனிதரையும் தாண்டி கடவுளா உங்களை பார்க்கறாங்களே. நான் இல்ல, அன்பு காட்டுற எல்லாரையும் என் மக்கள் கடவுளாகத்தான் பார்ப்பாங்க. கேப்டன், உங்களுக்கு அப்புறம் நடிகர் சங்கம் எப்படி செயல்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க? சங்கம் நல்லா செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நான் செய்தது தாண்டியும் இன்னும் சிறப்பாக செயல்படணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அப்புறம் நடிகை நடிகர்களிடம் சங்கத்திடமும் ஒற்றுமை இருக்கா? உண்மையா இருக்காங்களா? நடிகர் நடிகையிலிருந்து கடைநிலை ஊழியர் வரை உண்மையாவும் ஒற்றுமையாவும் இருந்தாதான் இந்த தமிழ் சினிமா நல்லதொரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். கேப்டன், திரைத்துறையில பெரிய நடிகை நடிகர்களிடம் தாண்டி கடைநிலை ஊழியர்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களா? தமிழ் சினிமாவில் கடைநிலை ஊழியர்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டா தான் நீங்க இன்னும் பெரிய நடிகர்களாகவும் நடிகையாகவும் மாற முடியும். நீங்க திரைத்துறைக்கு கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க. இப்போ வர்ற நடிகை நடிகர்களுக்கெல்லாம் வாய்ப்பு எளிதில் கிடைச்சிருதா? இந்த திரைத்துறைக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். இப்போ ஊடகங்கள் அதிகமா இருக்கு, திறமையை வெளிப்படுத்துறாங்க, அதனால சுலபமா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. சினிமா விமர்சனங்கள் எல்லை மீறி போய்கிட்டு இருக்க, அதை நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த சினிமாவை உயர்த்தி காட்டுறதும் இந்த விமர்சனம் தான், தாழ்த்தி காட்டுறதும் இந்த விமர்சனம் தான். விமர்சனம் வைக்கிறவங்க தரமான விமர்சனம், நல்ல விமர்சனமா வைக்கணும். Captain, Tamil cinema pan India அளவுக்கு உயர்ந்துகிட்டே போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது வளர்ச்சி தான். நம்ம சினிமா உலக மக்களுக்கு போய் சேருது, இது நல்லது தானே? இப்பெல்லாம் சினிமா பார்த்துட்டு நேரடியா விமர்சனம் பண்றாங்க, முன்னையெல்லாம் அப்படி இருக்காது. அதை பத்தி நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க? மக்களும் ரசிகனும் தான் விமர்சனம் பண்ணணும். நம்ம படம் பண்றது அந்த மக்களுக்கும் ரசிகனுக்காகத்தான் படம் பண்றோம். கேப்டன், உங்க மறைவுக்கு வந்த வராத நடிகர் நடிகைகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நான் அன்பை எல்லாருக்கும் ஒன்னாதான் கொடுத்தேன். வர்றதும் வராதும் அவங்களுடைய விருப்பம். ஆனா எதையும் எதிர்பார்த்து செய்யறவன் இல்லை இந்த vijayakanth. கேப்டன், தமிழ் சினிமாவில் நீங்க செஞ்ச நல்லது இனி யாரு செய்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சினிமாவில் நான் செஞ்சுட்டு வந்த அந்த நல்லதை இனி யார் வந்தாலும் அது போல செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். இறுதியா உங்க ரசிகர்களுக்கும் இந்த மக்களுக்கும் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ரசிகர்கள் நல்ல திரைப்படத்தை கொண்டாடுங்க, நல்ல கலைஞர்களை கொண்டாடுங்க. அப்பதான் தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல திரைப்படங்கள் வரும். எனக்கு பிடிச்ச விஜயகாந்துடைய டயலாக் நிறைய இருக்கு.
சுயமான சிந்தனையை சொல்லிவை, சூரியனை கண்ணுக்குள் கிள்ளிவை, மதங்களை கொன்று கொள்ளிவை, அதுவரை மந்திரி சபைகளை தள்ளிவை. தவசீலா சொல்லுவாரு, ஓய் துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வாக்கு மாறாதடா. காசு என்னையா காசு, நாளைக்கு செத்தா கூட அருணாக்குடி அடுத்துக்கிட்டு தானையா குழியில போடுறான். அட போங்கய்யா, காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது.